மன்மத மாந்திரிகத்தில் உள்ள ஒரு மெத்தட் இது வந்து இது மனைவியோட சேர்ந்தவங்க மட்டும் இதை பயன்படுத்துங்க, மற்றவங்களை பயன்படுத்தக்கூடாது. மனைவி வந்து சொல் பேச்சு கேட்கல அப்படின்னா, சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இந்த மந்திரம் வந்து ஜெபம் பண்ணிட்டு பெட்ல படுக்கறையில உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு மனைவியோட அவங்க சேர்ந்தாங்க, உறவு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த மனைவி வந்து உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. இது மனைவிக்கு மட்டும்தான்.
இப்போ நம்ம கிட்ட வரவங்களுக்கு மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்களா?
என்ன செஞ்சு கொடுக்க போறீங்க?
ஆ, இப்போ நம்ம செஞ்சுக்கிறோம், இப்போ நம்ம மட்டும்தான் பண்றோம் அதை. இப்போ நம்ம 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 கிட்ட கஸ்டமர் வராங்கன்னா அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாமா?
சொல்லி கொடுக்கலாம், கொடுங்க.
இப்போ வரவங்களுக்கு நம்ம நம்ம செய்யும் போது வர்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்ல.
அதான் வாயில மட்டும் சொல்லி கொடுங்க போதும். ஸோ இது வந்து எந்த பெண் இப்போ வந்து ஒரு பெண் வந்து உங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போற மாதிரி இருக்கு, சண்டை போட்டே இருக்காங்க, இல்லை ஒய்ஃபை வந்து சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணிட்டு அவங்களோட சேர்ந்தீங்க அப்படின்னா அவங்க உங்களோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு கடைசி வரைக்கும் உங்க கூட வசியமாக இருப்பாங்க.